உள்ளிருந்து ஒரு குரல் என்று ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். உள்ளிருந்து ஒரு குரல் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழக்கூடும். பலருக்கும் அதற்கான விடை தெரியும். உள்ளிருந்து ஒரு குரல் என்றால் அது சிலருக்கு மனசாட்சியின் குரல், என்னை போன்றவர்களுக்கு அது ஆன்மாவின் குரல். ஒரு ஆன்மாவுக்கும் மனசாட்சிக்கும் தொடர்பில்லையா, இரண்டும் வேறு வேறா என்று நீங்கள் கேட்டால் என்னால் அதற்கு பதில் கூற இயலாது. ஆன்மா என்று கூறப்போனால் அது மனம்தானே, அதை ஏன் நீங்கள் ஆன்மா என்று சொல்கிறீர்கள், அது தமிழ் வார்த்தை அல்ல, சொல் அல்ல என்று கூறக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த உள்ளிருந்து ஒரு குரல் என்பது நம்மை பொறுத்தவரை மனசாட்சியின் குரலாகவும் ஆன்மாவின் குரலாகவும் காணலாம். ஒரு படைப்பாளியாக நான் ஆன்மாவின் குரலாகவே அதை காண்கிறேன். எத்தனையோ எழுத்தாளர்கள், எழுத்து கலைஞர்கள் தங்களுடைய ஆன்மாவைத்தான் தங்களுடைய எழுத்து வழியாக பிரதிபலித்தார்கள். நீங்கள் புதுமைப்பித்தனை எடுத்துக்கொண்டால் தமிழில் சாகாவரம் பெற்ற பல கதைகளை எழுதி சென்றவர், அற்ப ஆயுளிலே மாண்டவர். அவர் வாழ்ந்த காலத்திலே இப்படிப்பட்ட இலக்கிய திருவிழாக்கள்லாம் நடந்ததில்லை. நான் பொருணை நெல்லை புத்தக திருவிழாவிலே கலந்து கொண்டு கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு பேசினேன். ஆனால் புதுமைப்பித்தனுக்கெல்லாம் அவர் தாமிரபரணி கரையிலேயே வாழ்ந்தவர், அவருக்கெல்லாம் அந்த கொடுப்பினை அப்போது இல்லை. அவர் தன் வாழ்நாளெல்லாம் தன்னுடைய நோயுடனும் வறுமையுடனும் போராடி போராடி மாண்டவர். 40 வயதுக்குள் மறைந்து போன புதுமைப்பித்தன் செல்லும் வழி இருட்டு என்ற ஒரு வார்த்தை ஒரு கதையிலே எழுதியிருக்கிறார். அந்த செல்லும் வழி இருட்டு என்று ஒரு எழுத்தாளன் சொல்வதற்கு எவ்வளவு கஷ்டங்களை வேதனைகளை பட்டிருந்தால் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அவனுடைய ஆன்மாவிலிருந்து, ஆன்மாவுக்கு உள்ளிருந்து ஒரு குரலாக வெளிவந்திருக்கு. புதுமைப்பித்தனுக்கு பிறகு எத்தனையோ எழுத்தாளர்களை நாம் அந்த மாதிரி ஒரு உள்ளிருந்து ஒரு குரலாக பல குரலாக ஒலித்தவர்களை நாம் பட்டியலிட்டு சொல்ல முடியும். உதாரணத்துக்கு ஜானகிராமனுடைய ஒரு கதை இருக்கிறது, கோபுர விளக்கு என்ற ஒரு கதை. அதை உங்களில் எத்தனை பேர் வாசித்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. தி ஜானகிராமனுடைய மிக முக்கியமான சிறுகதை அது, கோபுர விளக்கு. அந்த கோபுர விளக்கிலே ஒரு கதாபாத்திரம், தருமு என்ற ஒரு பெண் கதாபாத்திரம். அவள் ஒரு பாலியல் தொழிலாளி, பிராஸ்டியூட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அவள் ஒரு நாள் கோயிலுக்குள் வந்து கடவுளிடம் வேண்டுகிறாள், அம்மா ஈஸ்வரி, சாப்பிட்டு 2 நாளாச்சு, வயிறு காயுது, இன்னைக்காவது ஒரு நல்ல வளமான ஒரு ஆளா பார்த்து எனக்கு அனுப்பு என்று கேட்பாள்.
இந்த கதையை எழுதியதற்காகவே ஜானகிராமன் பல விசாரணைகளுக்கு உட்பட்டிருக்கிறார். ஒரு பாலியல் தொழிலாளி கடவுளினுடைய ஆலயத்திலே, கடவுள் சன்னதியிலே வந்து கேட்கிறாள், இன்றைக்காவது ஒரு நல்ல வளமான ஆளை பார்த்து அனுப்பு என்று கேட்கிறாள். அந்த அளவுக்கு சமூகத்தால் அவள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாள், பொருளாதாரத்தால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாள். இப்படிப்பட்ட ஒரு கதையை கோபுர விளக்கு என்று நம்முடைய ஜானகிராமன் அவர்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய நாவல்களிலும் சிறுகதைகளிலும் தான் காவிரி ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, நுங்கும் நுரையுமாக பொங்கி பிரவாகித்தது. பெண்களுடைய மன உணர்வுகளை மிக அப்பட்டமாக தன்னுடைய எழுத்து வாயிலாக முன்வைத்தவர் ஜானகிராமன். அவருடைய அம்மா வந்தால் நாவலாகட்டும், மிக பிரபலமாக இன்றைக்கு எல்லோராலும் வாசிக்கப்படுகின்ற மோகமுள் நாவலாகட்டும், இன்னும் மரப்பசு, உயிர்த்தேன், அன்பே ஆரமுதே போன்ற பல நாவல்களில் அவர் பெண்களுடைய மன உணர்வுகளை மிக துல்லியமாக அப்பட்டமாக வெளிக்காட்டியிருப்பார். இந்த உள்ளிருந்து கேட்கும் குரல்தான் அந்த தர்மு என்கின்ற வேசியனுடைய ஒரு குரல். இன்றைக்காவது ஒரு நல்ல வளமான ஆளை பார்த்து எனக்கு அனுப்பு என்பது. அதே போல மௌனி ஒரு மிக முக்கியமான காவிரிக்கரை எழுத்தாளர். மௌனி ஒரு கதையிலே, அழியாச்சுடர் என்கின்ற கதையிலே ஒரு 2 வரி எழுதுவார். சிறுகதையிலே கவிதையை எழுதி காட்டியவர் மௌனி. நாம் சாயைகள் தானா, நாம் சாயைகள் தானா, எவற்றின் நடமாடும் நிழல்கள் நாம் என்று அவர் எழுதியிருப்பார். இந்த 2 வரி தமிழ் நவீன இலக்கியத்திலே மிகவும் பிரபலமான வரிகளாகும். நாம் சாயைகள் தானா, எவற்றின் நடமாடும் நிழல்கள் நாம் என்ற கேள்வி. இதுவும் அவருடைய உள்ளிருந்து ஒலித்த ஒரு குரல்தான். Buddha சொன்னார், ஆசைகளை ஒதுக்கு, ஆசைகளே அழிவுக்கு காரணம் என்று. Buddha அப்படி சொன்னதும் கூட அவர் உள்ளிருந்து ஒலித்த ஒரு குரல்தான். புத்தனை பற்றி சொல்லும்போது ஒரு சின்ன குட்டி கதையை உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கிறேன். Buddha தன்னுடைய சீடனோடு ஒரு பாதையிலே பயணப்பட்டு கொண்டிருந்தார். அப்போது எதிரே ஒரு மூடன், அவனை மூடன் என்றுதான் சொல்ல வேண்டும், அவன் மனதுக்குள் என்ன வக்கிரமோ, Buddha மீது அவனுக்கு என்ன எரிச்சலோ தெரியாது, வந்தவுடனே Buddha மீது காரி உமிழ்கிறான் அவன். புத்தர் சாந்தமானவர் இல்லையா, பொறுமையாக அதை துடைத்து வழிக்கிறார். அவனுக்கு என்ன பதில் சொல்வதென்று யோசிக்கும் முன்னே அந்த புத்தனுடைய சீடன் ஆனந்தன், கௌதமரே, இவனுக்கு பதில் சொல்ல நீங்கள் ஏதுவானவர் அல்ல, நான் என்னுடைய பாணியிலே அவனுக்கு பதில் சொல்கிறேன் என்கிற போது புத்தன் அவரை தடுத்து விடுகிறார். அதன் பிறகு மறுநாள் புத்தன் ஒரு நதியிலே குளித்து கரையேறுகிறார். அப்போது முதல் நாள் புத்தன் மீது காரி உமிழ்ந்தானே அந்த மூடன் வருகிறான். ஓடி வந்து அவர் காலிலே விழுந்து மன்னிப்பு கோருகிறான். அப்போது அவனை தூக்கி எழுப்பி நிமித்தி புத்தன் கூறுகிறார், எதற்காக நீ இன்றைக்கு என் காலில் வீழ்கிறாய்? நேற்று நீ செய்த செயலுக்கு, நேற்று நீ செய்த செயல் நேற்றோடு முடிந்து போனது. இதோ இந்த நதியை பார், அமைதியாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. நேற்று போன நதி அல்ல இது, நேற்று நதியில் போன நீர் அல்ல இது. இன்றைக்கு இது புது வெள்ளம், இது புது நதி. இன்றைக்கு நீ எந்த தவறுமே செய்யவில்லை, எதற்காக நீ என் காலில் விழுகிறாய் என்று கேட்டார். அப்போதும் சீடன் ஆனந்தனுக்கு ஒரு அதிர்ச்சி. அவன் விலகிச் சென்ற பிறகு, அந்த மூடன் விலகிச் சென்ற பிறகு புத்தன் சொல்கிறான், ஆனந்தா கேள், நேற்று அவன் என் மீது நடந்து கொண்ட விதத்திற்கு ஒரு பின்புலம் உண்டு. அவன் ஏதோ என்னிடம் சொல்ல முயற்சித்திருக்கிறான், அவனுக்கு வார்த்தைகள் அகப்படவில்லை. அதே போல நேற்று அந்த காரியத்தை செய்துவிட்டு இன்றைக்கு அவன் என்னிடம் வந்து மன்னிப்பு கோரிய போது, காலில் விழுந்து மன்னிப்பு கோரிய போதும் அவன் என்னிடம் ஏதோ சொல்ல விழைந்திருக்கிறான், ஆனால் அவனுக்கு வார்த்தைகள் கிட்டவில்லை. அதனால் ஆனந்தா, மொழி எப்போதுமே வறுமையானது, மொழி எப்போதுமே வறுமையானது என்று புத்தன் இருமுறை தன்னுடைய சீடன் ஆனந்தனிடம் சொல்கிறார். ஆனந்தனுக்கு விளங்கவில்லை. புத்தன் வாழ்ந்த காலத்திலே வேண்டுமென்றால் மொழி வறுமையானதாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தமிழ் மொழி உலகளாவிய அளவிலே வேறு வேறு எல்லைகளை தொட்டிருக்கின்ற ஒரு மொழியாக இருக்கிறது. எனவே புத்தனை மறுப்பதாக நான் சொல்லவில்லை. மொழி, அதுவும் தமிழ் மொழி, என்றைக்குமே வறுமையான மொழி கிடையாது. அதன் வளங்களும் குணங்களும் பல்வேறு இலக்கியவாதிகளால் இன்றைக்கு சிகரம் தொடக வைத்திருக்கின்ற ஒரு மொழியாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து சொன்னார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்கின்ற இரண்டு வரிகளை நீங்கள் எப்போதோ கேட்டிருப்பீர்கள். மிக எளிமையான வரிகள். அதுவும் கூட அவர் உள்ளிருந்து ஒலித்த ஒரு குரல் தான். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று அவர் சொன்ன அந்த வரிகளுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு சின்ன ஒரு குட்டி கதையை, புத்தன் போன்ற ஒரு கதையை சொல்ல விளைகிறேன். Jesus கிறிஸ்துட ஒரு மிகப்பெரிய நிலப்பிரபு, ஆனால் வடிகட்டிய கஞ்சன் ஒரு அவன் வர்றான்.
வந்து அவனுக்கு Jesus கிறிஸ்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி என்று பெரிய புகழுரைகளை கேட்ட பிறகு அவரிடம் அவரை சந்திக்க வேண்டும், அவரோடு ஏதாவது உரையாட வேண்டும் என்கின்ற ஆசை ஏற்பட்டு அவன் புத்தனிடம், மன்னிக்க வேண்டும், இயேசுவிடம் வந்து கேட்கிறான், நான் எப்போது சாவேன் Jesus என்று கேட்கிறான். இவனுடைய கேள்வி இயேசுவுக்கு தெரிந்திருக்காதா என்ன? அவர் சொல்றார், இன்னும் 3 நாள்ல நீ செத்துருவ அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். 3 நாளில் செத்து விடுவேன் என்று சொன்ன பிறகு இவன் எதற்கு நம்மிடம் இத்தனை சொத்துக்கள் என்று யாரு இந்த கஞ்ச பிரபு யோசிக்கிறான். மகா கஞ்சன், ஆனால் பெரிய லார்டு. இந்த கஞ்சன் என்ன செய்யறான்னா, தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் 3 நாளில் எல்லாருக்கும் வாரி வழங்கி தன்னுடைய குணாதிசயத்துக்கு நேர் எதிரான இன்னொரு குணாதிசயத்தை காட்டிவிட்டு பார்க்கிறான், பார்க்கிறான். 3வது நாள் அவன் சாகவே இல்லை. அவனுக்கு Jesus கிறிஸ்து மேல எரிச்சல் ஆயிருச்சு. என்னடா இது பெரிய தீர்க்கதரிசிங்கிறாங்க, புறப்பட்டுங்கிறாங்க, ஆனா அவர் சொன்ன வார்த்தையில சுத்தம் இல்லையே என்று கோபத்தோடு சென்று Jesus கிறிஸ்துவை சந்திக்கிறான். அவரிடம் சென்று, இயேசுவே, நான் இன்னும் சாகவில்லை, 3 நாட்கள் நீங்கள் எனக்கு தவணை கொடுத்தீர்கள், ஆனால் இன்று வரை நான் சாகவில்லை அப்படிங்கன்னா Jesus கிறிஸ்து சொல்றார், இல்லை, நீ செத்துவிட்டாய் என்று. இல்லையே, நான் சாகவில்லையே, இதோ உங்கள் முன் இருக்கிறேன், நிற்கிறேன், உயிரோடு நிற்கிறேன் என்று இவன் சொல்றான். அப்ப Jesus சொல்றாரு, நீ ஏற்கனவே செத்துட்ட, ஒரு வடிகட்டி கஞ்சனாக இருந்த நீ என்றைக்கோ செத்து விட்டாய், 3 நாளைக்கு முன்னாடியே நீ செத்துட்ட. இப்ப நீ இருக்கிறவன் ஒரு வள்ளல், ஒரு தாராள பிரபு, உன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் வாரி இறைத்து விட்டு நீ என் முன் வந்து நிற்கிறாய், இந்த உலகத்தின் முன் வந்து நிற்கிறாய், இந்த சமூகத்தின் முன் வந்து நிற்கிறாய், இந்த மக்களின் முன் வந்து நிற்கிறாய். இன்றைக்கு உன்னுடைய பெயர் வள்ளல், கொடை வள்ளல். எனவே பழைய நீ செத்துவிட்டாய், புதிய நீ உயிரோடு இருக்கிறாய். நேற்று நீ வடிகட்டிய கஞ்சன், இன்றைக்கு நீ வள்ளல் என்பதாக. இப்படி ஒவ்வொரு மகான்களும் தங்களுடைய உள்ளிருந்து ஒரு குரலை, அது ஒரு குரல் அல்ல, பல குரல்கள், ஆயிரக்கணக்கான குரல்களை ஒலித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். ஆன்மீகவாதிகளாகட்டும், பெரிய இலக்கியவாதிகளாகட்டும், தாகூர் போன்ற கவிஞர்கள், பாரதி போன்ற கவிஞர்கள் எவ்வளவோ சொல்லி இருக்கிறார்கள். எல்லோருடைய குரல்களும் உள்ளிருந்து ஒலித்த குரல்கள் தான். என்னுடைய குரலும் என்னுடைய கதைகளும் என்னுடைய நாவல்களும் என்னுடைய உரைகளும் நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லுமே உள்ளிருந்து ஒலிக்கக்கூடிய குரல்கள் தான், ஆன்மீகமான குரல்கள் தான், அறிவார்ந்த குரல்கள் தான். இன்னும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.